அடுத்த நிகழ்வாக நமது தம்பி கலைஞர் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்ற வந்திருக்கிறார்கள். அவர்களை உரையாற்ற அழைக்க இருக்கின்றோம். அவர்கள் நம்ம மேடைக்கு மிகவும் அறிமுகமானவர். என்னுடைய தந்தையாரோடு இணைந்திருந்து பல அற்புதமான தமிழ் பணிகளை ஆற்றிக்கொண்டு தெய்வத்தமிழ் அறக்கட்டளை, சோமசுந்தரர் ஆகம தமிழ் பண்பாட்டு ஆராய்ச்சி மன்றம் என்கின்ற அந்த மன்றத்தினுடைய தலைவர், மேலும் திருமுறை பாதுகாப்பு சங்கம், அதற்கும் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். இப்படி எல்லா இடங்களிலேயும் ஒல்லும் வகையால் அற்புதமான பணிகளை ஆற்றுகின்ற அந்த பெருமகனார், வள்ளலாரிலே தோய்ந்தவர், ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கோட இது கன்ஸ்ட்ரக்ஷன் இதோட ஆஃபீஸோடைய எம்டி, சேர்மன், அவர் எல்லாமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த பெருமகனார் நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது, அவர் வேற மாதிரி இருப்பார். ஆக அந்த அற்புதமான பேச்சை கேட்பதற்கு உங்களைப் போலவே நானும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சைவ சித்தாந்தம் என்னும் செம்பொருள் துணிவு நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் ஆகம அந்தணர்களுக்கும் அவருடன் வருகை புரிந்திருக்கும் நற்றார் நயந்தார் அவர்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் எனது சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடக்க உரை ஆற்றுவதற்காக என்னை அழைத்தார்கள். அதனால் அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த நூலை ஏன் தொட வேண்டும் என்ற ஒரு உரையை ஆற்ற வேண்டுவதற்கு நான் விருப்பப்படுகிறேன். எதற்காக இந்த நூலை நாம் படிக்க வேண்டும், எதற்காக இந்த நூலை நாம் தொட வேண்டும்?
இவ்வளவு நூல்கள் இருக்கும் பொழுது இதில் என்ன சிறப்பு என்று நாம் இந்த தொடக்க உரையில் தெரிந்து கொள்வோம். இந்த சித்தாந்தம் என்று தொடங்கியது, எப்பொழுது இந்த சித்தாந்தமானது நமது உருப்பெற்றது என்று நாம் ஆதிக்கு சென்றோம் என்றால், இறைவன் இந்த படைப்பு தொழிலை நிகழ்த்தும் பொழுது அதற்குரிய தலைவர்களை நியமித்து அந்த படைப்பு தொழிலை நிகழ்த்துகிறான். அந்த படைப்பு தொழில் நிகழும் பொழுது பல உயிர்கள் வருகின்றன. ஒவ்வொரு உயிரும் ஓரறிவு படைத்தவையாகவும் இரண்டு அறிவு படைத்தவையாகவும் பரிணமிக்கின்றன. இது தொல்காப்பியம் அழகாக விளக்குகிறது. ஓரறிவுடைய உயிர்கள், இரண்டு அறிவுடைய உயிர்கள், மூன்று அறிவுடைய உயிர்கள், நான்கு அறிவுடைய உயிர்கள், இப்படி பரிணமித்து ஐந்து அறிவுடைய உயிர்கள் ஆக பரிணமித்து சிறப்பான ஒரு உயிராக, ஒரு சீவனாக மனிதன் பரிணமிக்கிறான். மனம் என்ற ஒரு சிறப்பு கருவியை பொருத்தி அந்த மனிதனை இறைவன் உருவாக்குகிறான். அந்த படைப்பு தொழிலின் கடைசி அற்புதமான மனிதன் இங்கே வருகிறான் உயிர்களிலே. இந்த ஜீவர்களிலேயே கடைசியான வருவன் மனிதன். அந்த கடைசியாக வந்த மனிதன் பண்புற்று இந்த உலகத்திலே செயல்பட துரிகின்ற பொழுது இறைவனானவன் எப்படி அவர்களை செயல்பட வைக்க வேண்டும், எப்படி அவர்கள் இந்த உலகத்திலே செல்ல வேண்டும் என்று அதற்கு ஒரு விதிமுறையை வழிக்கிறான். அப்படி விதிமுறையை வழித்த வந்தவன் அராழி அந்தணன் என்று புலவர் பெருமக்களும் நமது செந்தமிழ் சான்றோர்களும் நீங்கள் எல்லா ஆலயங்களிலும் பார்க்கின்ற தட்சிணாமூர்த்தி அராழி அந்தணனாக இறைவனாக, இறைவன் திருவருளால் இறைவனே வந்து இந்த உலகத்திற்குள்ள சீவர்களுக்கு, மனிதர்களுக்கு நான்கு மறைகளை கூறுகிறார். அதுவே நமது முதன் முதலில் வந்த நான்மறை. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்மறைகளை இறைவன் இங்கே உலகிற்கு தருகிறான்.
இந்த நான்மறையே நான்கு வேதமாகும். இந்த எதற்காக இந்த நான்மறையை தருகிறார் என்றால், இதன் மூலமாகத்தான் நாம் பயணித்து அவரை அடைந்து மீண்டும் இந்த சுழற்சியில், அதாவது ஒரு உயிரிலிருந்து இரண்டு உயிராக, இரண்டு உயிர், மூன்று அறிவாக, நான்கு அறிவாக வந்த உயிர்கள் மீண்டும் அந்த இறைவனை அடைவதற்காக இந்த வழிமுறையை தருகிறார். இப்பொழுது இந்த வழிமுறையை தந்தவன் அறத்தாகவும் அறத்தை அறன்படி அறத்தின்படி செயலுற்று பொருளீட்டி இன்பம் துய்யுற்று அந்த பெற்ற இன்பமே பேரின்பமாக நிலையான வீடு பெற்றை அடைவதற்காக இந்த நான்மறைகளை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த நான்மறையை காலம் காலமாக நமக்கு தலைமுறைகளுக்கு தலைமுறைகளுக்கு அதை நான்மறையை எல்லா செம்பொருள் புலவர்கள் மூலமாகவும் ஆன்றோர்கள் மூலமாகவும் சான்றோர்கள் மூலமாகவும் இந்த உலகம் உய்ய வழி வழியாக இன்றும் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு கேள்வி எழுகிறது. நம்ம எப்படி கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஏன் இந்த வழி வேணும்? எதற்காக இந்த வழிபாடு, இந்த வழிமுறைகள் வேண்டும்? எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? நேர அறத்தில் வந்து பொருளை ஏற்றி இன்பமடைந்து அப்புறம் வீடு பேர் போய் இறைவன்ட்ட போகிறது நேராக போயிடலாமே, கோயிலில் போய் உட்காந்து சாமி கும்பிட்டுடலாமே, நான் வீடு போய்ட்டு நேராக போயிடலாம்ல, எதுக்கு இந்த நாலு வழியில் தான் போய் தான் போகணும் இப்படின்னு கேள்வி கேட்பாங்க நம்ம ஆளுங்க. கேட்டால் அதற்கு விடை சொல்லணும். எதற்கு போக வேண்டும்? அங்கே ஒருத்தர் நீங்கள் ஒரு நேராக போய் ஒரு கோயிலில் உட்காந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உட்காந்துட்டா என்ன பண்ணுவார்? மதியானம் என்ன சாப்பிடணும். சாப்பாடு என்ன பண்ணுவார்? பொருள் வேணும். பொருளுக்கு என்ன பண்ணுவார்? அதை ஈட்ட வேண்டும். ஸோ எனவே நேராக யாரும் கோயிலுக்குள் சென்று உட்கார்ந்து கொண்டு இந்த வழிமுறையை செய்யாமல் வீடு பேற்றை அடைய முடியாது. எனவே அறம், பொருள், இன்பம் என்ற இல்லறத்தின் மூலமாக இன்பம் என்ற அந்த நல் இல்லறத்தை இயற்றி வீடு பேற்றை அடைகின்ற ஒரு வழிமுறையை இங்கே இறைவன் காட்டுகிறான். இதிலும் இன்னொரு கேள்வி எழுகிறது. இந்த அறத்தை நாம் ஏன் கடைபிடிக்க வேண்டும்? எதற்காக இந்த அறத்தை கடைபிடிக்க வேண்டும்? ஏன் அறத்தும் இல்லாமல் நாங்கள் நேரம் செய்யலாம்ல, எதுக்கு நான் செய்யணும்னு கேள்வி கேட்குறாங்க. இப்படி கேள்வி கேட்பார்கள். இவர்களுக்கு கேள்வி கேட்கிறவர்களுக்கு விடை என்னவென்றால், ஒரு மனிதனானவன் எப்படி எதை சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், அளவுக்கு மீறி சாப்பிட என்ன ஆகுது? நம்மளுடைய உடல் உறுப்புகள் அதை ஜீரணிக்க முடியும். ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு உணவை ஒரு மனிதன் உட்கொண்டான்னா அவனால் அஜீரணமாயிடுது, சீரணிக்க முடியறதில்லை. அப்போ என்ன பண்ணுறாரு? டாக்டர்கிட்ட போகிறான், மருத்துவரிடம் செல்கிறான். மருத்துவர் என்ன சொல்கிறார்? இப்போ உன் கருவி உள்ள குடலில் வந்து நீ வேண்டத்தகாத பொருளை சாப்பிட்ட, அதனால் உனக்கு வேலை செய்யலை, அதனால் இந்த மருந்தெல்லாம் சாப்பிடணுமா, நீ கரெக்டாக ஒழுங்கான சாப்பிட்டீங்கன்னா தான் உனக்கு ஒழுங்காக உடல் இருக்கும், இல்லைன்னா உடல் இருக்காது அப்படின்னு அந்த உறுப்புகளை போட்டு காட்டுறாரு. பாருப்பா, இப்படி போனால் இப்படி வரும், இப்படி வரும்னு. அவர் மருத்துவர், அவர் உள் உறுப்புகளை அறிந்தவர். இந்த உள் உறுப்பானது என்னது? மனிதர் உடலில் இருக்கின்ற உறுப்புகள். இந்த உள் உறுப்புகளை அறிந்தவர் மருத்துவர். இந்த மருத்துவர் உள் உறுப்புகளை அறிந்தவர். அதுபோல நமக்கு தெரியாத உறுப்புகள் இந்த உடலில் உள்ளன. எப்படி இந்த தெரியாத உறுப்புகள் என்ன உறுப்புகள்? அருவமான உருவங்கள், அருவமான உறுப்புகள் நம்ம உடலில் உள்ளன. இவை அருவம், கண்ணுக்கு தெரிவை இதயம், கணையம், குடல். இதை என்றால் கண்ணுக்கு தெரிந்த மனித உடலில் உள்ள உறுப்புகள், கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்புகள் நம்ம உடலில் உள்ளன. அவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் போன்ற பல உறுப்புகள் உள்ளன. இந்த உறுப்புகள் இயக்குவதன் காரணமாக மனிதனுடைய செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. இந்த செயல்பாடுகள் நடைபெற்றால்தான் மனிதன் ஒரு இடத்திலிருந்து பயணித்து அவன் வீடு பேற்றை அடைய முடியும். மீண்டும் ஒரு கேள்வி எழுகிறது, அந்த செயல்பாடுகள் மூலியமாகத்தான் போக வேண்டுமா, எனக்கு சுதந்திரம் இல்லையா என்று கேட்கின்ற கேள்விகளுக்கு விடையாக உனக்கு சுதந்திரம் இல்லை என்று எல்லா அருளாளர்களும் ஒருவரும் சொல்லியிருக்கிறார்கள். நீ நிற்பதும் நடப்பதும் எல்லாமே அந்த சுதந்திரத்தின் மூலமல்ல, இறைவனுடைய அருள் செயலால் நடக்கிறது. கூட்டுவித்தால் கூடுகின்றேன், பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன் என்ற வள்ளல் பெருமான் அந்த ஒவ்வொரு செயலும் உன்னால் நடைபெறுகிறது என்ற ஒரு அருட்செயலின் மூலமாகத்தான் இவை நடைபெறுகிறது, உனக்கு சுதந்திரம் இல்லை என்று எல்லா அருளாளர்களும் கூறுகின்றன. நமது சித்தாந்தமும் அதைத்தான் கூறுகிறது. ஒரு மனிதன் சிந்தித்து அந்த அந்தத்தை எய்துகிறது சித்தாந்தம். அந்த சித்தாந்த நெறியே நமது செம்பொருள் துணிவு என்று தூய தமிழில் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த சித்தாந்தத்தின் நெறிய பிரகாரம், சித்தாந்தத்தின் முறைப்படி அந்த நாம் இயக்கப்படுகிறோம். ஒவ்வொரு சிருட்டி தலைவர்களும் அவர்களால் நியமிக்கப்பட்டவர்களும் நம்மை எப்படி இயக்குறாங்கன்னு ஐயா அந்த நூல்களை சொல்லியிருக்காரு. பேண்ட்வித், நம்ம எப்படி காணொலி மூலியம் இன்னொருத்தர் பேசுகிறத நம்ம பார்க்குறோமா வீடியோ கான்ஃபரன்ஸில், அது மாதிரி சித்தாந்தத்தில் அதில் சொல்கிறார் அறிவுபூர்வமாக அப்படி இயக்கப்படுகிறார், நாம் இயக்கப்படுகிறோம். எனவே இந்த நூலானது ஒரு அறிவுபூர்வமான மருத்துவ நூல். இந்த நூலில் அத்தனை அருவமான உறுப்புகளும் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த உறுப்புகள் எப்படி இயக்கப்படுகின்றன என்பதை இதில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த நூலை இப்பொழுது நீங்கள் தொடர்ந்து படிக்கலாம். இதற்காகத்தான் இந்த நூலை தொட வேண்டும். இந்த நூலை தொட்டால் உங்களுக்கு மருத்துவ அறிவு, என்ன மருத்துவ அறிவு? அருவமான மருத்துவ அறிவு. இந்த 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 அறிவு வேற எந்த நூல்களையும் உலகில் உள்ள வேற எந்த மருத்துவ நூல்களையும் சொல்லப்படாத உறுப்புகளை அங்கே சொல்லியிருக்கார் ஐயா. மிக எளிமையாக ஏதோ காட்டிற்குள்ளே இருக்கின்ற தவ ஞானிகளுக்குத்தான் இந்த வீடு பேறு கிடைக்கும் என்பதை தவிர்த்து இதெல்லாம் உமக்கு உன்னுடைய உடலிலே இந்த போல உறுப்புகள் இருக்கின்றன என்று கூறி அவை எப்படி இயக்கப்படுகின்றன என்றும் அதிலே கூறப்பட்டுள்ளது. இவ்வளவு இந்த சிறப்பான நூல்களை அனைவரும் நீங்கள் அனைவரும் அதை படித்து இன்புற்று பேரின்ப பெருவாழ்வான இன்பத்தை அடைந்து வீடு பேற்றை அடைந்து பெருவாழ்வு பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ்க வாழ்க வளம்பெற வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் இந்த இணைப்புரை தான். சொற்பொழிவுன்னு போட்டால் பேசிட்டு போயிடலாம். ஆனால் இணைப்புரையில் இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்ன, நல்ல அற்புதமான சொல்லோட்டமாக பேச இருக்கக்கூடிய பேச்சாளருடைய பேச்சை இடைமறிக்கின்ற பாவச் செயலை செய்கின்றது தான் இந்த இணைப்புரை. அதற்காக நான் என்ன சொல்கிறது, இருந்தாலும் நல்ல ஒரு வாய்ப்பு அமையும் என்கின்ற வகையிலே அதில் அவர் ஒரு தனி சொற்பொழிவாக அமைச்சிடலாம் போல இருக்கு, ஒரு சொற்பொழிவாளராகவே மாறிவிட்டார்கள். ஆக அவர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு நல்ல.